படம் சூப்பரா இருக்கு. மிடில் கிளாஸ்ன்ற அந்த பேருக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கு எல்லா கதாம்சங்களும். இதுல இருக்கிற கதாபாத்திரங்களும் ரொம்ப யதார்த்தமா ஒரு சிட்டி லைஃப் எப்படி சொல்லணுமோ அதையும் சொல்லியிருக்காங்க. கிராமத்துல இருக்க மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்றதும் சொல்லியிருக்காங்க. இதை நம்மளுக்கு எது வேணும்ன்றதை நம்ம தான் எடுத்துக்கணும், எது தேவைன்றது. அவ்வளவு சூப்பரா எமோஷனா அந்த கிஷோர் முத்துராமலிங்கம் டைரக்டர் சார் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க.
அன்றாட தேவைகளுக்காகவே பொருளாதாரத்தில் அல்லாடப்படுற ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு பணம் வரும்போது பொருளாதாரத்தை முன்னேற்றம் அடைஞ்ச பிறகு தனக்கு மிஞ்சியது போக மற்றவங்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் கொடுத்து உதவி அவங்களையும் ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வரணுங்கிற அந்த ஒரு பொதுநல சிந்தனையோடு இதுல வந்து இந்த ஒரு நல்ல ஒரு கருத்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. இது சமுதாயத்துக்கு தேவையான ஒரு நல்ல படம் தான். அனைத்து தரப்பு மக்களும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி மூவி. இதில் வந்து வல்கரோ ஆபாசமான வசனங்களோ நடனங்களோ இல்லை. நிச்சயமா ஒரு படம் ஒரு முறை பார்க்கலாம். ஒரு பொதுநல கருத்துக்கள் இதில் வந்து மனிதநேய இதில் வந்து விதைக்கப்பட்டிருக்கிறதுனால இது வந்து மிடில் கிளாஸ் படம்னு சொன்னாலும் கூட ஆனால் அது ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் மூவி தான்.
நல்லா இருக்கு. அவருக்கு வந்த பணத்தை இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்களா, அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒருத்தருக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்ததும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ராதா ரவி நடிப்பு நல்லா இருக்கு.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு?
நான் ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு. ஆனா நல்லா ஃபேமிலியில இருக்கிறவங்க நல்லா பார்க்கணும். குடும்பத்துல இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்க நல்லா பார்த்து முன்னுக்கு வந்தா நல்லா இருக்கும்.
இந்த படம்
ஆனா எல்லாம் நல்லா நல்லா நடந்து பிடிச்சி எடுத்திருக்காங்க. இது மெடிக்கல் கிளாஸ்ன்றது ரொம்ப பெருமையா இருக்கு. நல்லா இது பண்ணியிருக்காங்க.
உங்க கையில ஒரு பணம் வந்துச்சுன்னா அதை என்ன
அக்கம் பக்கம் இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணணும். அதுதான் என்கிட்ட ஒரு 5 ரூபா இருந்தாலும் 10 காசு கொடுத்து தான் நான் இது பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் யாருக்கும் இல்லைன்னு நான் சொன்னது கிடையாது.
அதுதான் இந்த படம் சொல்லுவாங்க.
ஆமா, ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? ஏன் கண் கலங்குறீங்க?
அது பார்த்ததுல இருந்து எனக்கு ஒரு மனசு ஒரு இது ஆக்கிறதுனால கஷ்டமா இருந்தது, வேற ஒண்ணும் இல்ல.
இந்த சமூகத்துக்கான ஒரு படம், ட்ரெண்டான படம், இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு கருத்தான படம், குடும்பத்தோட வந்து பார்க்கணும்.
படம் சூப்பரா இருக்குங்க சார். நல்ல கருத்து.
நல்ல மெசேஜ் பா.